Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு திரௌபதியோட கர்வம், கர்வத்தை பத்தி பேசுறோம். அதுல திரௌபதியோட கர்வத்துக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன பாடம் சொல்றார்? அவ வந்து ஆத்தங்கரையில தோட்டத்துல விளையாடிண்டு அந்த ஊஞ்சல், அந்த ஹைட் அண்ட் சீக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் அங்க அந்த காலத்துல விளையாடுறது காமன். அந்த மாதிரி அவ விளையாடின்னு இருக்கும்போது ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு தடவை இவளை பார்க்கணுங்கிற மனசுல எண்ணம் தோன்றது. அவளோட கர்வத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு கிருஷ்ணர் வரார். கிருஷ்ணர் இவளை தேடி வந்த உடனே இவளுக்கு ஆச்சரியம். ஏ கிருஷ்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம், தன்யநானேன் தன்யநானேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை வரவேற்று, நீ நினைச்ச உடனே எப்படி இங்க வந்த, உனக்கு தேரோ வேற எதுவுமே நீ வந்ததுக்கான அடையாளம் இல்லையே, எப்படி வந்த அப்படின்னு இவ பல்லக்கு அந்த மாதிரி எந்த இதுவுமே என்கிட்ட வந்து நிக்கலையே, நீ எப்படி வந்த, எனக்கு உன்னை பார்க்கணும்னு தோணித்து அதனால அங்கிருந்து நடந்தே வந்துட்டேன் அப்படிங்கிறார் கிருஷ்ணர். அப்படியா, நீ நடந்து வந்தா உன்னோட பாதம் ரொம்ப வலிக்குமே கிருஷ்ணா, ரொம்ப டயர்டா இருப்பிய, இரு நான் உனக்கு வெந்நீர் போட்டு தரேன், அந்த நடந்த காலுக்கு வலிக்கு எதமா இருக்கும், நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வா, உனக்கு விருந்து ரெடி பண்ற அப்படிங்கிற. ஆஹ் உடனே பீமன் கிட்ட இந்த கோரிக்கையை வைக்கிறா. பீமனும் வந்து ஒரு பெரிய கொப்பரையை எடுக்கிறான். பக்கத்துல நதி தானே ஓடின்னு இருக்கு, ஆற்றங்கரை கிட்ட தானே இவ இருக்கா. அந்த நதியிலேருந்து அந்த கொப்பரையில தண்ணியில ஃபில் பண்றான். ஆஹ் தீய மூட்டுறான். தீய மூட்டி தண்ணி கொதிக்கிறது கொதிக்கிறது கொதிக்கிறதுன்னு பாக்குறான். ஆறாம் மணியா தண்ணி சூடு கூட ஏற காணும். இது எதனாலங்கிற குழப்பம் வந்துடுத்தோம். அவ அந்த மாதிரி அவ ரெண்டு பேரும் அங்க நினைக்க, இங்க கிருஷ்ணர் நீ வெந்நீர் சுட வச்சு எனக்கு எப்போ நீ சாப்பாடு போடுறது, எனக்கு வயித்த பசிக்கிறதே, உன்னோட தண்ணி சூடு எந்த அளவுல இருக்கு அப்படின்னு கேக்குறார். இவ மணிக்கடும் பகவானே, தண்ணி கொப்பரையில வச்சதே என்ன ஆச்சுன்னு தெரியல, சூடே ஏறல அப்படிங்கிறார். தண்ணிக்குள்ள இருக்கிற கொப்பரை தண்ணிய கொட்டு அப்படிங்கிறார். பீமனுக்கு உத்தரவு போடுறார். பீமன் உத்தரவு போட்ட உடனே அங்கே இருந்து ஒரு தவளை வெளியேறிடுது.
அந்த தவளை நீருக்குள்ள இருந்த தவளை என்கிட்ட வேண்டித்து, நான் இந்த மாதிரி தண்ணிக்குள்ள மாட்டின்ட்டேன், அடியில சூடு வச்சுட்டா என்ன டேஞ்சர் ஆக்காம என்னை வெளியில தள்ளி காப்பாத்திடும் பகவானேன்னு அந்த தவளை வேண்டின்றது. அதனாலதான் நான் தான் தண்ணியை கொதிக்க விடாம ஆக்கினேன் அப்படிங்கிறார் கிருஷ்ணர். அப்பதான் திரௌபதிக்கு சுரீர்னு உரைக்கிறது. எல்லாம் நாம தான் பக்தியில வசதி, நாம தான் பக்தியில வசதி, ராமநாமா சொல்லலாம், நாம தான் வசதி, நாம தான் வசதின்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுக்கான பனிஷ்மெண்ட் தான் இது அப்படின்னு அவ நினைச்சுண்டு, பகவானே என்ன நீ ரொம்ப மன்னிக்கணும், நான் பக்தியில நான் தான் சிறந்தவன்னு நினைச்சுட்டேன், என்னை விட இன்னொருத்தர் பக்தியில வசதி தவளையோட கோரிக்கையை நீ அழகா நிறைவேற்றிருக்க. கிருஷ்ணரும் சொல்றார், தவளை என்ன வேண்டின்றது, தவளைக்கு நான் அனுகிரகம் பண்ணினேன் அதனால அப்படிங்கிறார். இவளும் புரிஞ்சுண்டு சிரிச்சுண்டு மன்னிப்பு கோரி சொல்றா, தவளையோட கோரிக்கையும் நீ ஏத்துண்டு அதுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்க, அப்போ தவளையோட பக்தி தான் ரொம்ப வசந்தது. எப்போதும் சதா சர்வகாலமும் நான் கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு சொல்லி நான் தான் பக்தியில வசத்தின்னு நான் நினைச்சேன். என்னை விட அந்த தவளைக்கும் அது பிரேயர் பண்ணி தவளைக்கும் அனுகிரகம் பண்ணியிருக்கியே, அந்த தவளையோட பக்தி தான் ரொம்ப வசதி. எனக்கு இத பாடம் சொல்லி நீ கற்பிச்சு கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றி கிருஷ்ணா. இரு, உனக்கு இப்போ தண்ணி சுட்டுடும் இரு அப்படின்னு சொல்லி வேற ஃப்ரெஷ்ஷா தண்ணியை போட்டு கொடுத்து உணவு பரிமாறி சந்தோஷமாரா. நாமளும் பக்தி பண்ணினா நாம தான் வசதி, வீட்டுல சமையல் பண்ணினா நம்மளை போல யாரும் கிடையாது, சுத்தத்துக்கு நம்மளை போல யாரும் கிடையாது. நம்ம நம்ம யாரத்துலயும் போய் திருதுப்புடு கூட சாப்பிட மாட்டோம். அவ எப்படி பண்ணாலோ எப்படி பண்ணாலோங்கிற எண்ணம் சில பேருக்கு வந்து கொடுத்தனா அவ வெளியில கை நினைக்க மாட்டா. இல்ல மாமி நான் ஆத்திக்கே போயிடுறேன், எனக்கு இல்லைங்க வீட்டுல ரெடியா இருக்கு எல்லாம் பண்ணி வச்சுட்டு தான் வந்தேன், அங்கதான் போறேன்ருவா. இன்னும் சில பேர் நான் ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுக்கிறேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றுவா. அதனால எது எப்படி செஞ்சாலும் நாம சுத்தத்துக்கு பேர் போனதா எல்லாம் நாம சாப்பாடு விருந்து நாம நம்மளை போல சமைக்க ஆள் இல்லை. காஃபியா நம்மளை போட அக்மார்க்கு காஃபி, ஃபில்டர் காஃபி கிடையாது, தண்ணி கலக்காத அப்படியே வேணும்னு எல்லாரும் என்னமோ பிரயத்தனப்படுறோம். இதெல்லாம் எத்தனை வயசுக்கு நீயே செய்வ? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா அதோட நிலைமை புரியும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தையும் நாம பெருசா ஆக்காம சாரி.
இந்த எண்ணங்கள் எல்லாம் விட்டு ஒழிச்சு நம்மளுடைய பாதையை நாம அகந்த இல்லாத ஒரே சீரா வச்சுட்டோம்னா நமக்கு ஈடு நாம தான். இந்த பதிவு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். கர்வம் இல்லாத வாழ்க்கை நாமளும் வாழணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.